ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பவுலுடைய மனமாற்ற பெருவிழாவை இந்த நாளிலே பெருமகிழ்வோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய உலகில் இத்தனை நாடுகள், அகில உலகம் இன்று கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறது, கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள் என்பதற்கு ஒரு முழுமையான அடித்தளமிட்டவர்தான் இன்றைய நாளில் நாம் கொண்டாடுகிற புனித பவுல், திருத்தூதர் பவுல். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் இயேசுவை, ஆண்டவர் இயேசு மீது நம்பிக்கை கொண்டவர்களை, இந்த நற்செய்தி முதல் வாசகம் சொல்வது போல கடவுளுக்காக வாழக்கூடிய அனைவரையும், கிறிஸ்து நம்பிக்கை கொள்ளுகிற அனைவரையும் துன்புறுத்த வேண்டும், துன்புறுத்து அவர்கள் அனைவரையும் கொலை செய்ய வேண்டும். இதுதான் அவருடைய எண்ணம், சிந்தனை. வாழ்நாள் முழுவதும் அவர் எண்ணிக்கொண்டிருந்த விதம். ஆகவே யார் இந்த கிறிஸ்தவ மக்களை கொல்ல வேண்டும் என்று இவருக்கு அறிவுரை சொல்கிறார்களோ அவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராய் வாழ்ந்தார். என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட சூழல்களில், எப்படிப்பட்ட விதங்களில் இந்த மக்களை எல்லாம் கொல்ல வேண்டும் என்பது அதிகமாக நுட்பத்தோடு அவர் தெரிந்தவர்தான் அதிகமாக கற்று தேர்ந்த ஒரு மனிதர் திருத்தூதர் பவுல். ஆகவே தன்னுடைய ஒரு பக்கம் இந்த கிறிஸ்துவை துன்புறுத்துகிற ஒரு நிகழ்வு, ஆனால் எப்பொழுது ஆண்டவர் மீது அன்பு செய்தாரோ, அந்த தமஸ்கு நகரை நோக்கி அவர் பயணம் செய்கிற போது ஆண்டவரால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டாரோ, அன்றைய நாளிலிருந்து எத்தனையோ மக்களை அவர் கொலை செய்தார். ஆனால் இறுதியாக தன்னுடைய உயிரை அந்த ஆண்டவருக்கென்றே அவர் அர்ப்பணம் செய்தார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பவுலுடைய வாழ்க்கை வித்தியாசமான ஒரு வாழ்க்கை. ஆண்டவர் இயேசுவால் எந்த நாள் தடுத்தாட்கொள்ளப்பட்டாரோ, நற்செய்தி சொல்வது போல உலகெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். இந்த ஒரு வார்த்தை அவருடைய வாழ்க்கை முழுவதையும் அது அடங்கியிருக்கிறது. எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் அவர் ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தியை அவர் அறிவித்துக் கொண்டே வருகிறார். இந்த ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தி அறிவிப்பதற்கு எத்தனையோ துன்பங்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்தார் என்பதை அவருடைய திருமடல் இரண்டாவது கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் அழகாக சொல்லுகிறது. சித்திரவதைப்பட்டேன், அந்த கப்பல் சிதைவில் மாட்டிக்கொண்டேன், பசியாயிருந்தேன், பட்டினியாக இருந்தேன், தாகமாக இருந்தேன், பல்வேறு மனிதர்கள் என்னை துன்புறுத்தினார்கள், கல்லால் எறியப்பட்டேன், எல்லா மக்களும் என்னை அடித்து துரத்தினார்கள், அடிமேல் அடிபட்டேன். இத்தனை துன்பங்களை எல்லாம் அவர் தாங்குகிறார் என்றால் யாருக்காக? அந்த ஆண்டவர் இயேசு என்னும் ஒரே மனிதருக்காக.
எந்த ஒரு மனிதரை அப்படி அடியோடு அழித்த வேண்டும், கிறிஸ்துவ மதமே இந்த உலகில் இருக்கக்கூடாது என்பதில் முன்னோடியாக நின்ற திருத்தூதர் பவுல் அந்த ஆண்டவரை தான் அகில உலகம் எங்கும் அறிவிக்க வேண்டும் என்று மிகுந்த ஒரு ஆர்வம் மிகுதியால் அவர் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தார். அவை புதிய ஏற்பாடு முழுவதுமே ஏறக்குறைய அவருடைய நூல்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆகவே ஒரு மனிதனுடைய ஒரு பக்க வாழ்வு, அந்த மனிதனுடைய மறுபக்கம் அப்படியே முழுமையாக ஆண்டவருக்கென்று அர்ப்பணமான ஒரு வாழ்வு. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் விரும்புவது அல்ல, ஆண்டவர் நம்மில் என்ன விரும்புகிறார். நாம் எதிர்பார்ப்பது அல்ல, ஆண்டவர் நம்மில் என்ன எதிர்பார்க்கிறார். பல்வேறு ஆசைகள், பல்வேறு எண்ணங்கள், பல்வேறு சிந்தனைகள். திருத்தூதர் பவுல் சொன்னது போல, எல்லா மனிதர்களை விடையும் அதிகமாக கற்றவன் நான், அவருடைய காலடியில் அமர்ந்து எல்லா திருச்சட்ட நூல்களையும் கற்று தேர்ந்தவன், என்னை விட படிப்பில் அதிகமான பேர் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படியே உள்ளே நுழைந்து விடுகிறார். ஆகவே எல்லா மனிதனுடைய சிந்தனைகளும் இறைவாக்கினர் எசாயா சொன்னது போல, என்னுடைய எண்ணங்கள் உங்களுடைய எண்ணங்கள் அல்ல, என்னுடைய வழிமுறைகள் உங்களுடைய வழிமுறைகள் அல்ல. எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஆண்டவர் இயேசுடைய எண்ணங்கள் இருக்கிறது, வழிமுறைகள் இருக்கிறது. நாம் சிந்திப்பது ஒன்று, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நுழைந்து நமக்கு தருவது ஒன்று. ஆகவே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன விரும்புகிறார் என்பதை ஆண்டவரோடு இணைந்திருக்கும் போதுதான் நம்மால் கண்டுகொள்ள முடியும். திருத்தூதர் பவுல் ஆண்டவரை கண்டுகொள்ளாத போது அவருக்கென்று வாழ்ந்தார். ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்ட போதுதான் ஆண்டவர் அவரில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டார். அவை நம்முடைய இந்த குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கிற போது ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்திலும் என்ன எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்திலும் எப்படி ஆசையாக இருக்கிறார் என்பதை தேர்ந்து தெளிந்து அதன் வழியாக ஆண்டவர் இயேசுடைய நிறைவான ஆசிரையும் அருளையும் நாம் பெற இத்திருப்பலில் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.